வணக்கம் நேயர்களே. அதாவது அதிமுக தமிழகத்தின் இரண்டு பெரும் துருவங்களாக திமுகவும் அதிமுகவும் தொடர்ந்து அரசியலில் முக்கிய இரு துருவங்களாக இதுவரை வந்துள்ளன. ஆனால் இன்று அதிமுக அந்த இரண்டாவது நிலை, இன்று ஆளுங்கட்சி திமுக. ஆனால் அந்த எதிர் துருவம் என்பது வலுவாக இருக்க வேண்டுமல்லவா? இருக்கிறதா? இப்போ கடந்த தேர்தலில் அது என்னவாக இருந்தது? கடந்த தேர்தலில் இரண்டாவது இடம் என்பதை நிரூபித்து விட்டது. ஆனால் அது பெற்ற மோசமான தோல்விகள், டெபாசிட் இழப்பு, சில இடங்களில் நாலாவது இடம், நான்காவது இடம் என்பது ஒரு இடத்த கன்னியாகுமரியில் எப்பயும் வர்றது தான். ஏன்னா ஜெயலலிதா காலத்திலேயே நான்காவது இடம் தான் அங்கே வந்திருக்கு. ஆனால் வேறு சில இடங்களில் தற்பொழுது வந்தது ப கணிசமாக ஒம்பது இடத்துல மூணாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்கு. இந்த அவலங்கள் அப்போ வந்து அதிமுகவின் பலவீனத்தை அப்பட்டமாக வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. அதுதானே ஒரு பார்வையாளராக பார்க்குறப்ப எல்லா விஷயம் தெரியும். அதே சமயம் பாஜக தனது வளர்ச்சியை, ஏன்னா ஒருத்தர் சரிறாங்கன்னா ஒருத்தர் கொஞ்சம் கூடத்தான் கூடுவாங்க. இவங்க சரிவு இவங்ககிட்ட இப்போ இருபது பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. இவங்க வாக்கு ஒன்றும் நம்ம ஆய்வில் கிடைச்சது தான். பெரிய என்னமோ முப்பது பர்சன்ட்லாம் அதிமுகவுக்கு வாக்கு இல்லை இருந்தது. நான் ஏற்கனவே பல முறை தேர்தலுக்கு முன்னவே சொல்லியிருக்கேன், இருபத்தி ஓரு முதல் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் வாக்கு அவங்களுக்கு இருக்குது. அதுதான் கட்சி வாக்கு. ஆனால் இன்று வந்து அவர்கள் கட்சி வாக்கை பதினேழு சதம் தான், ஒரு நாலு சதம் கட்சி வாக்கையே அவங்களால வாங்க முடியல. அதில் ஒரு பகுதி, ஒரு ஒன்றரை சதம் தென்பகுதியில் முக்குலத்தோர் வாக்குகள் முழுக்க அப்படியே வேறு பகுதிகளுக்கு, ஒன்று ஓபிஎஸ் டிடிவி பல தொகுதியில் திமுகவுக்கே போட்டு விட்டு போயிட்டாங்க. அது போலவே வேறு நோக்கம், அதாவது தேனி தொகுதி போன்ற தொகுதியிலெல்லாம் டிடிவிக்கு ஒரு சமூகம் ஒருங்கிணையும் போது அதிமுகவில் இருந்த பிற சமூகம் இவர் வந்துவிடக்கூடாது என்று நினைத்து வாரி திமுகவுக்கு வாக்குகளை வழங்கிவிட்டு சென்று விட்டனர். சரி, முந்நூறுரூவா கொடுத்தா போடு, இவங்க வரக்கூடாதுன்னு அப்படி. ஆக அதிமுகவின் வாக்கு தென் மண்டலத்தில் பலவிதமாக சிதறியது என்பதை ஆதாரப்பூர்வமாக நம்ம புரிஞ்சு கொள்ள முடிந்தது. ஏன்னா ஒரு ஆய்வாளனாக இப்போ அப்பையும் பண்ணுறேன், திரும்ப இப்போ ஸ்கேன் பண்ணி பார்க்குறேன் எப்படி இப்படி ஓட்டு பூத்துகளில் விழுந்திருக்குன்னு பார்க்குறப்ப நிச்சயம் என்ன, ஆனால் திமுகவுக்கெல்லாம் அந்த வலிமை இங்கே இல்லை. ஆனால் யார் ஓட்டை வாங்கியிருக்குன்னா இப்படித்தான் நம்ம என்ன காசுக்கான ஓட்டு தவிர அதிமுகவின் ஒரு பகுதி ஓட்டே போய் திமுகவில் விழுந்திருக்கு. ஏன்னா காரணம் இவங்க வேலையே செய்யலை, படுத்து கொண்டார்கள். ஆக இப்படி இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசுனது தான். இருந்தாலும் ஏனென்றால் இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டு மாதம் ஆச்சு, அதாவது தோல்வியில் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அதிமுகவினர் கற்றுக்கொண்டிருக்கிறார்களா? நடக்கும் விஷயங்கள் எதுவும் அதிமுகவினர் தோல்வியை கற்று உணர்ந்த பாடங்களின் மூலம் தங்களை திரித்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதற்கு ஏன்னா சிறிதும் அவர்கள் தயாரில்லை. குறிப்பாக எடப்பாடி தனது பிடிவாதத்தில் இருந்து ஒரு நூல் கூட இறங்காமல் நின்று கொண்டிருக்கிறார். அதற்காக பிறர் அந்த இதில் வந்து பிறர் நிறைய வெவ்வேறு யோ யோசனைகளை, அதாவது வெளியே இருக்கக்கூடியவங்க அந்த யோசனைகளை முழுசாக நிச்சயம் எடப்பாடி செயல்படுத்த முடியாது, செயல்படுத்தவும் கூடாது. அதை செயல்படுத்தினால் எடப்பாடிக்கும் கட்சிக்கும் மேலும் ஒரு விதத்தில் ஆபத்து தான், அது எனக்கு தெரியும். ஏன்னா ஏன்னா இப்போ உதாரணமாக சசிகலாவை சேர்த்துக்கணுன்னா அது எந்த காலத்தில் நடக்காது. நடந்தாலும் அதிமுகவுக்கு மீ பெரும் சரிவாகத்தான் அது இருக்கும். ஏன்னா இதை இதே சமயத்தில் இன்னொரு ஆங்கிள்லையும் நம்ம தெளிவாக உணர முடியுது. அதாவது பாஜக நேர் தாக்குதல் தொடுக்குது, அது அடிப்பை வந்து இவங்களை சிதைச்சாதான் நாம் வளர முடியுங்கிறதுல நேர் தாக்குதல் தொடுக்குது. ஆனால் அதிமுகவை தாக்கி திமுக வளராது. ஆனால் அவர்கள் திமுக என்ன செய்கிறாங்கன்னா, திமுக ஆதரவு ஊடகங்கள் நம்ம பார்த்துட்டு வர்றோம், பார்க்குறப்ப அவங்க இந்த உள்கட்சி விவகாரங்களை தூண்டி, காரணம் என்னென்னா பாஜக என்ன வளர்ந்தாலும் திமுகவுக்கு போட்டியை தரம் வந்து விட அடுத்து இருபத்தி ஆறு எலெக்ஷனில் பாஜக என்ன கூட்டணி அமைச்சாலும் திமுகவை வெற்றி கொள்ளும் கூட்டணி அமைக்க வாய்ப்பே இல்லை. அதனால் அவர்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. பாஜக இன்னும் கொஞ்சம் வளரட்டும், அப்போத்தான் புலிக்கு பயந்து வந்து பூரா என் மேலே வாங்குற மாதிரி பாஜகவுக்கு பயந்து வர்றேன் பூரா என்கிட்ட வான்னு எல்லா ஓட்டையும் வாங்கி நம்ம ஜெயிச்சிடலாங்கிற கணக்கு திமுகவுக்கு தெளிவாக இருக்கிறது. அதனால் அவர்கள் பாஜக வளர்ச்சியை பற்றி கவலைப்படவில்லை, அதை பார்த்து பெரிய தாக்குதலும் கொடுக்கவில்லை. ஆனால் அதே சமயம் அதிமுகவின் மீதும் அவர்கள் தாக்குதல் கொடுக்கல. ஆனால் இந்த குழப்பங்களை பயன்படுத்தி அதிமுகவை மேலும் உடைத்து விட வேண்டும். காரணம், நாளைக்கு நமக்கு போட்டியாக வந்தால் அதிமுக தலைமையில் அமையும் கூட்டணி தான் திமுகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு போட்டியை தர ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் எடப்பாடியை சிதைக்கும் வேலையையும் திமுக செய்யுது. இதெல்லாம் அரசியலில் வந்து அரசியல் வியூகம். அதை நம்ம இப்போ பாஜக செய்கிறதையோ திமுக செய்கிறதையோ தவறுன்னு சொல்ல மாட்டேன். அவர்கள் அதை திட்டமிட்டு செய்யும் பொழுது எடப்பாடி எவ்வளவு உஷாராக இருக்குன்னா, அவர்கிட்ட என்ன எச்சரிக்கை, பிடிவாதம் மட்டும் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியுமா? முதலில் அவர் ஒன்றை உணர வேண்டும், தான் ஜெயலலிதா அல்ல என்பதை அவர் உணரணும்.
விரும்பியோ விரும்பாமலோ யாராக இருந்தாலும், ஏன்னா பெரும் சமூகத்திலிருந்து, தமிழ்நாட்டின் தலையெழுத்து அதுதான், பெரும் சமூகத்திலிருந்து ஒருவர் ஒரு கட்சியில் தலையெடுத்தால் அவருக்கு, அவர் இன்னைக்கு வந்து எடப்பாடி வந்து அதிமுகவை ஓரளவு கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டார், இருபது பெர்சன்ட் கையில் வைக்கிற கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டார். ஆனாலும் பிறர வாக்குகளை கவரணும் இல்லையா? இருபது பெர்சன்ட்டை மட்டும் வந்துட்டு ஜெயிச்சிட முடியுமா? ஏன்னா அதே சமயம் அவர் மீது விழக்கூடிய சாதிய முத்திரை விழுகுது. இதே இது அவர் ஒரு மிகச் சிறுபான்மை ஒரு சமூகமாகவோ ஒரு அறியப்படாத சமூகமாக இருந்தால் அது வராது. இது அவருக்கு மட்டும் இல்லை, இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது. பெரும்பான்மை சாதியிலிருந்து ஒருவர் அரசியலுக்கு வந்தால் அவர் எவ்வளவுதான் நன்றாக செயல்பட்டாலும் அந்த சாதிய முத்திரை என்பது வந்து ஒட்டி அது ஒரு பின்னடைவை தருகிறது. இது எடப்பாடிக்கு மட்டுமில்லை, அண்ணாமலைக்கும் அந்த சிக்கல் உண்டு அங்கே. ஏன்னா அந்த முத் இது அரசியலில் ஒரு வித நுட்பம், தமிழக அரசியலில் அப்படி ஒரு இது பாருங்க. அந்த சிறுபான்மையாக ஜெயலலிதா, எம்ஜிஆர், இன்றைக்கி கலைஞர் உடுமே அந்த லிஸ்ட்டு தான் சிறுபான்மை. மொத்தத்துக்கு பத்தாயிரம் ஓட்டு கூட இல்லாத ஒரு சமூகம் தானே. அதுதான் அவர்களுக்கு பாதுகாப்பாகவும் பெரும் பலமாகவும் இருக்கிறது. ஆனால் பலமான சமூகங்களாக இருக்கும், அது யாராக இருந்தாலும், முக்குலத்தோராக இருந்தாலும் வன்னியர்களாக இருந்தாலும் கவுண்டர், இப்படி பெரும் சமூகங்களாக எது இருந்தாலும் அந்த பலமே அவர்களுக்கு பலவீனமாகவும் இந்த அரசியலில் ஆகிறது. அதாவது தலைமை பண்புக்கு வருவதற்கு இது ஒரு உள்ளார்ந்த அழுத்தந்திருத்தமான உண்மை. ஆக இவையெல்லாம் இப்படிப்பட்ட நெருக்கடியெல்லாம் எடப்பாடிக்கு இருக்கிறது. ஏன்னா இதையெல்லாம் சமாளித்து அனைத்து தரப்பை முதல்ல உள்கட்சியில் இருக்கிறதுல என்னுடைய வியூகம் வந்து எல்லாரையும் சேர்த்துக்கங்கன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். அதில் சில விஷயம் இருக்குது. எதை சேர்த்து கொள்ள வேண்டும், யாரை சேர்த்து கொள்ளக்கூடாது என்று ஒரு இது இருக்குது. ஆனால் தென்மண்டலத்தில் கலகலத்து போயிருக்கிறது முக்குலத்தோருடைய அதிருப்தி வாக்குகள். அதிருப்தினா அதில் முக்குலத்தோரில் பாதி பேர் வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தராக எனக்கு தெரிஞ்சு ஒன்றிய நகரன்னு பூரா எடப்பாடிக்கிட்ட வந்து சேர்ந்துட்டாங்க. ஆனால் ஓட்டை வாங்கி கொடுத்தாங்களா? ஓட்டை வாங்கி தரல. ஏன்னா நிச்சயம் அவர்கள் அந்த கீழ்நிலையில் உள்ள முக்குலத்தோர் வந்து அதிமுக தான் சொல்லிக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆய்வுகளில் சொல்லிட்டு ஓட்டு போட்டது பூரா தென்பகுதியில் பெரும்பகுதி பெரும்பா ஒரு ஏழு எட்டு தொகுதியில் மாற்றி போட்டு விட்டாங்க. அதுக்காக அதிமுக போட்ட முக்குலத்தோரும் இருக்காங்க, அது தெரியும். ஆனால் இந்த ஏழு எட்டு தொகுதியில் பெரும்பகுதி மாற்றி போட்டு விட்டாங்க. அப்போ வந்து எடப்பாடி மீதான ஒரு அதிருப்தி என்ன சாம்பல் பூத்த நெருப்பாக முக்குலத்தோர் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது.
ஒன்றை எடப்பாடி புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு எழுபது எண்பது எழுபது தொகுதிகள் வரைக்கும் ஆதிக்கம் அந்த சமூகத்திற்கு உண்டு சட்டமன்ற தொகுதியில். அப்போ அறுபது முதல் எழுபது தொகுதிகளில் அதன் வாக்குத்தன்மை ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்கின்ற பொழுது அந்த அறுபது எழுபது தொகுதிகள் வெற்றி வாய்ப்பை நினைத்து பார்க்க முடியாத ஒரு சூழல் உருவாகும். இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், நாளைக்கு இதே ஆர்பி உதயகுமார் ஜெயிக்க முடியாது, செல்லூர் ராஜு நினச்சி கூட பார்க்க முடியாது வெற்றியை. ஏன்னா அவர்களை வந்து அந்த சமூகத்தவர்கள் சமூகத்தின் பிரதிநிதியாக கருதவில்லை. அதுதான். அப்படி அவர்கள் கருதியிருந்தால் இன்றைக்கி ஓட்டு போட்டிருக்கணும்ல. எடப்பாடி முதல்ல இதை உணர வேண்டும். ஏன்னா ஒரு சிலரை நம்ம சேர்த்துட்டா நம்மக்கிட்ட இருக்காங்க, அப்போ நான் இல்லையே, அதை நான் அதை வந்து இருபத்தி நாலு தேர்தல் ப்ரூவ் பண்ணிருச்சே, இருபத்தி ஆறு இதை விட மோசமும் ஆகலாம். இதையெல்லாம் எடப்பாடியும் உணர வேண்டும். பயப்ப ப பயப்பட வேண்டியது பாம்புகளை பார்த்து. அந்த உள்ளே வர நினைக்கிறதுல சில பாம்பு இருக்குது, அதை பார்த்து பயப்படுறது தேவையான எச்சரிக்கை. ஆனால் மண்ணுளி பாம்பையெல்லாம் பார்த்து விஷப்பாம்புன்னு பயப்பட்டால் அது அவருடைய அறியாமை. ஆனால் இன்று எடப்பாடியின் நிலை அதுதான். எல்லா பாம்பு அதில் அவர் நினைக்கிற பாம்புன்னு கருதுறதுல விஷப்பாம்பு இருக்குது, ஆனால் மண்ணுளி பாம்பும் இருக்குது. அவர் மண்ணுளி பாம்பையும் சேர்க்க மாட்டேன்னு சொல்லி இப்போ நிற்கிறது தான் அதில் உள் பிரச்சனையே. விஷப்பாம்புகளை சேர்க்க முடியாது வீட்டிற்குள், அது எனக்கு தெரியும். அது என்றிருந்தாலும் அவருக்கும் ஆபத்து, இந்த கட்சிக்கும் ஆபத்து தான். இதையெல்லாம் நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது யாருன்னு. ஆனால் என்ன, இதையெல்லாம் அவர் உணர்ந்து சற்று கீழிறங்கி இதை என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு அவர் வரணும். அதே சமயத்தில் வேலுமணி போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அந்த இதுக்கு வந்துட்டாங்க. வர்றது மட்டும் இல்லை, பிஜேபி கூட கூட்டணி வைக்கணுங்கிற எண்ணம் ஒரு சாராரிடம். ஒரு சாரார் சி வி சண்முகம் மாதிரி கூட்டணியை வைக்கக்கூடாதுங்கிறது அந்த அவங்க. அதே இது வேலுமணி போன்றவரிடம் அண்ணன் பாஜகவுடன் கூட்டணியை வைத்து நாம் வெற்றி காண வேண்டும் என்று அவ இது. ஆனால் அண்ணாமலை அதுக்கு நேர் எதிராக இருக்கார். அதை வேலுமணி புரிய மாட்டேங்கிறார். அண்ணாமலை தனித்து நின்றே நாம் ஒரு அணி அமைத்து சட்டமன்றத்தில் கணிசமான வெற்றியை பெற வேண்டும் என்று வியூகம் அமைக்கிறார். ஆக இவர் வேலுமணி என்ன வேறு சில பாஜக வானதி சீனிவாசன் மாதிரி ஆட்கள் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இவர் நம்புகிறாரு. எனக்கு தெரிஞ்ச அளவில் இப்பைக்கு பாஜக கூட்டணிக்கு வழியே இல்லை. அப்போ அதை மா வேலுமணி மாதிரி ஆட்கள் அந்த சிந்தனையை விட்டுட்டு ஏன்னா என்ன மெயினாக செய்யணும்னா, இப்போ கட்சி பலவீனம் அடைந்திருக்கிறதல்லவா, அதே சமயத்தில் பல இடங்களில் ஒரு பத்து பதினைந்து தொகுதியில் வேலை பார்க்காமையே படுத்தாங்கல்ல, அதுக்கெல்லாம் என்ன ஏதுன்னு அவர்களும் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். அல்லது சிறந்த ஆய்வாளர்களை விட்டு ஆய்வு செய்தாலே அந்த விஷயம் வந்துடும், உங்கள் கைக்கு வந்துடும். அதையாவது செய்வுங்க. ஏன்னா நீங்கள் தான் கோடிக்கணக்கில் கொடுத்து ஒருத்தனை வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அவனை வச்சு செஞ்சு நேரம் எதனால் அந்தந்த தொகுதியில் வீழ்ச்சிங்கிறத கரெக்டாக ஸ்கேன் பண்ணியிருக்க முடியும். அதையும் பார்த்த மாதிரி தெரியல. மொத்தத்துக்கு அதிமுக இன்று மிக பெரும் குழம்ப குழப்பத்தில் என்னுடைய பார்வையிலெல்லாம் பார்த்தால் ஒரு முட்டாள்தனமான மூடில் இருக்கிறார்கள். இது அந்த கட்சி எதிர்காலத்தில் இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவதற்குரிய எந்த விஷயத்தையும் அவர்களுக்கு வாய்ப்பையும் தராது. இப்படி உணராமல் இப்படி இருந்து கொண்டு அவர்கள் இன்று செய்யும் வேலையெல்லாம் எதை நோக்கி நகர்கிறது என்றால், திமுகவை மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்த்தும் வேலைகளைத்தான் அதிமுகவின் உட்கட்சி பூசல் இன்று செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் அப்பட்டமான உண்மை. இதை அவர்கள் என்று என்றென்ன இருபத்தி ஆறு கடைசியில் போய் உணர்ந்தால் ஏதாவது ஆகுமா? அன்னைக்கும் ஒன்றாகாது. இப்போவே அதை சி சிறப்பாக செய்ய வேண்டும். அதுக்காக அதிருப்தியாளர் எல்லாம் ஆள் ஆளுக்கு பேசுகிறேன், வெளியே இருந்துக்கிட்டு ஒன்றுக்காக எல்லாம் பேசுகிறேன். ஏன்னா அவனுக்கு எந்த செல்வாக்கு இல்லை, அவன் பேசுகிறதெல்லாம் கேட்க சொல்லி சொல்லலை. ஏன்னா இந்த அதிருப்தியாளரில் யாரை சேர்த்து கொள்ளலாம் யாரை சேர்க்கக்கூடாது என்ற சில வியூகத்தை கரெக்டாக செய்யணும். ரெண்டாவது, பிற சமூகங்களில் குறிப்பாக நாடார் சமூகத்தில் அதிமுக தனது செல்வாக்கை ஓரளவு இழந்துள்ளது. அதாவது தென் மண்டலத்தில், வடக்க கூட தெரியல, வடக்கு அங்கங்கே கொஞ்சம் ஆதரவு இருந்தது, எப்பயும் போல் இருக்குது நம்ம சர்வேலுக்கு தெளிவாக. ஆனால் தென் மண்டலத்தில் இழந்துள்ளது. இதற்கான காரணம், இந்த இழந்த செல்வாக்கை யார் கைப்பற்றி இருக்கிறார்கள் என்றால் பாஜக கைப்பற்றி இருக்கிறது. அப்போ இதுலாம் நீங்கள் நுணுக்கமான திட்டமிடல்கள் தேவை. ஏன்னா அந்த நாடார் சமூகம் என்பது ஒரு பெரிய சமூகத்தில் ஒன்று தானே, அதில் புதிதாக வளர்ந்து விட வேணாம், இருந்த பலத்தையாவது தக்க வச்சிருக்கணும் இல்லையா? ஆனால் சரிந்திருக்கிறீர்கள். அந்த சரிவை சரி கட்டி அந்த உரிய பலத்தை மீட்டெடுக்க என்ன செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும். அதே மாதிரி வன்னியர் சமூகத்திற்கான இதில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ விக்கிரவாண்டியில் நிச்சயம் நல்ல ஓட்டை வாங்கிரும். அப்போ இனி பாமகவின் முகமே வேறு மாதிரி இருக்கும். அவர்கள் பிஜேபிக்கும் பெப்பே காட்டுவார்கள், அதிமுகவிற்கும் பெப்பே காட்டுவார்கள். ஏன்னா அவர்களுடைய வழக்கம் அதுதான். ஏன்னா அது அது தனி ட்ராக், அது விட்டுருவான். ஏன்னா ஆக மொத்தம் எந்த இன்னொன்று சொல்கிறாங்க என்ன தெரியுமா, சீமானுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்து என்று சில அறிவாளிகள் அப்படி ஒரு கதையை சொன்னாங்க. அது உண்மையாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது அப்படி ஒரு எண்ணம் எடப்பாடிக்கு இருந்தால் அதற்கு அவர் பேசாமல் பாழும் கிணத்தில் விழுந்து விடலாம். அவருடன் கூட்டணி வைப்பதும் அதிமுக பாழுங்கணத்தில் விழுவதும் ஒன்றுதான். என்னென்னா ஒரு ஆய்வாளனா அப்படி சேர்ந்தால் இவருக்கு என்ன பயன் கிட்டுன்னு எனக்கு தெல்ல தெளிவாக தெரியும். எந்த பயனும் அதனால் கிட்டாது. அப்படியான சில தவறான நபர்களின் ஆலோசனையெல்லாம் அவர் கேட்ட கேட்டால் அது நிச்சயம் பாழும் கிணற்றுக்குள் விழுவதற்கான சமம். அந்த மாதிரியான கூட்டணி எப்படி கூட்டணி அமைக்க வேண்டும் என்று பல்வேறு நுணுக்கங்கள் உள்ளன. ஏன்னா அதை இப்போ நம்ம வெளிப்படையாக சொல்ல வேணாம். ஆனால் இப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அது மிகவும் அவருக்கு மேலும் கட்சியை மோசமாக்கிவிடும், வெற்றி வாய்ப்புகளை கடினமாக்கிவிடும். இதுதான் உண்மை. சரி, இன்றைக்கி இந்த அளவு போதும். மொத்தத்துக்கு அவங்க திருந்தணும். இல்லை என்னைய மாதிரி யாரையாவது கேட்டு யோசனை கேட்டாலும் கூட இலவசமாக கூட கொடுக்கலாம். ஏன்னா வந்து ஒரு கட்சி சிதையக்கூடாது. ஏன்னா ஓரளவு வலிமையாக இருக்கணும். திமுகவுக்கு எதிராக ஒரு வலிமையான கட்சி இருக்கணும்ல. ஏன் சொன்னீங்க சொல்லலாம் பாஜக வரலாம்லன்னு. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், பாஜகவின் வளர்ச்சி என்பது ஒரு அளவிற்கு தான். அதற்கு மேல் பாஜக வளர தமிழ்நாட்டில் வாய்ப்பே கிடையாது. காரணம், இங்கே அந்த மாதிரி ஒரு மனநிலை. பாஜக வளரக்கூடாதுன்னு நான் நினைக்கல. இந்த மக்கள், ஏன்னா தொடர்ந்து சர்வே பண்ணுறேன்னா மக்களை புரிஞ்சிக்க முடியுது. பாஜகவை எண்பது சதவீதம் வந்து எதுக்குறாங்க. என்ன பாஜகவை அப்படிங்கிற மனநிலையில் மக்கள் உள்ளனர். அப்போ பாஜக வளர்ந்து திமுகவுடன் போரிடுவதற்குரிய வளர்ச்சியை பாஜகவால் எட்ட முடியாது. ஒரு மூன்றாவது நிலை கட்சியாக ஒரு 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 இயக்கமாக வலுவாக ஓரளவு செயல்பட முடியும் தவிர திமுகவிற்கான போட்டியை அதிமுகவின் நல்ல கூட்டணி தான் தர முடியும். ஆனால் இவர்கள் இப்படி அதிமுக இதுபோல் மூளையற்றவர்களாக செயல்பட்டால் நிச்சயம் திமுகவின் வெற்றி ஏறத்தாழ நூற்றுக்கு நூறு சதம் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. இளவரசர் மகுடம் சூட்டுவதை எல்லாரும் கண்டுகளிக்க வேண்டியதுதான். என்ன பண்ண, தமிழ்நாட்டின் தலைவிதி அதுதான்னா அதுக்கு காரணம் இந்த எதிர்க்கட்சிகள் தான். எதிர்க்கட்சிகளுடைய ஒரு ஒரு திறனற்ற வியூகங்கள் தான். சரி, ரைட்டு. ஆ புலம்ப வேண்டியவங்க புலம்பணும், நம்ம புலம்பி என்ன ஆக போகுது? ரைட், இருந்தாலும் மனசில் எது பட்டாலும் சொல்லிடுவோம், சொல்லியாச்சு. ரைட், வணக்கம் நேயர்களே.